வணக்கம், நான் Kajarathan Nagaratnam, law of attraction mind coach. இந்த வீடியோவில் உங்களோட குருவை எப்படி நீங்கள் தேர்ந்தெடுக்க போகிறீங்க, ஒரு குருவோட சேர வேண்டிய அவசியம் என்ன, ஒரே நேரத்தில் பல குருவை நாங்கள் ஃபாலோ பண்ணலாமா, உங்களுக்கான குருவை எப்படி செலக்ட் பண்ணுறது, ஒரு குருவிட்ட சேர வேண்டிய அவசியம் என்னன்னு நினைக்கிறீங்க, எதுக்காக ஒரு குருவை தேடி நீங்கள் போகணும், என்ன ரீசனுக்காக? அதுக்கான பதில் வந்து இந்த லைஃபோட நோக்கத்தை அறிஞ்சு கொள்வது. உண்மையிலே ஒரு குருவை நீங்கள் தேடி போகிறதுக்கான காரணம் வந்து உங்களோட லைஃபோட பர்பஸ் என்னன்னு உங்களுக்கு தெரியாது, அதை நீங்கள் அறிஞ்சு கொள்ள போகிறீங்க. அப்போ இந்த லைஃபோட பர்பஸ் என்னது, எதுக்காக இங்கே வந்திருக்கீங்க? அப்போ நீங்கள் சொல்லலாம், எனக்கு ஒரு வேலை வேணும்னு ஆசைப்படலாம், இல்லைன்னா நல்ல ஒரு சந்தோஷமான வாழ்க்கை, அதிக அளவில் பணம் சம்பாதிக்கணும்னு நீங்கள் நினைக்கலாம். அது எல்லாமே இந்த லைஃப்பில் உங்களுக்கான ஆசைகள் இல்லை இலக்குகள். அது வந்து ஒரு நாளும் உங்கள் லைஃபோட பர்பஸ் கிடையாது. நீங்கள் நான் கேட்குறது நீங்கள் பிறந்ததுக்கான நோக்கம். இது ரெண்டுக்கும் நிறைய டிஃப்ரெண்ட் இருக்குது. பிறந்த பிறகு இங்கே இருக்க சமுதாயமோ இல்லைன்னா உங்களோட ஃப்ரெண்ட்ஸோ சொல்லி கொடுத்து வர்ற இலக்குகள்ன்றது வேறு, உங்கள் லைஃபோட பிறந்த நோக்கம்ன்றது வேறு. அப்போ நான் கேட்குறது இந்த நோக்கத்தை அறிஞ்சு கொள்வது. அப்போ இந்த நோக்கம் என்னென்னு கேட்டால், பூரணம் கண்டோர் பூமியில் வர காரணம் இல்லைன்னு சொல்கிறாங்க. அது இந்த லைஃபோட பர்பஸ் என்னென்னா, எதுக்கு நீங்கள் வந்திருக்கீங்க, நீங்கள் பிறந்தோட நோக்கம் என்னது, எதுக்காக நம்ம பிறந்தோம்னா பூர்ணம்ன்ற ஒரு விஷயத்தை காணல. நீங்கள் நான் எல்லாரும் பிறந்ததுக்கான காரணம் அது ஒன்று தான். அப்போ பூர்ணம்னா என்னென்னா எங்களுக்கு தெரியாது கரெக்டாக. அப்போ அதை பார்க்குறது, அப்போ பூர்ணம் கண்டா என்ன நடக்கும்னு கேட்டால் உங்களுக்கு பிறப்பு இருக்காது அடுத்தது. அப்போ இந்த லைஃபோட நோக்கம் என்னென்னா இந்த பிறப்பை, இன்னொரு பிறப்பை இந்த பிறப்பின் மூலமாக தவிர்க்கிறது. ஆனால் நீங்கள் என்ன பண்ணிட்டுருக்கீங்க, கோடி தடவைகள் again and again again and again பிறந்து ஒவ்வொரு முறையும் நீங்கள் தோல்வி அடைஞ்சிட்டே இருக்கீங்க. ஒவ்வொரு முறையும் கோடி தடவை. நீங்கள் நினைக்கலாம் ஒரு 5 தடவை பிறந்தேன், 7 தடவை பிறந்தேன்னு நினைக்கலாம். இல்லவே இல்லை. ஒரு கோடி தடவை நீங்கள் பிறந்து அதில் தோல்வி அடைஞ்சிட்ருக்கீங்க. அப்போ இந்த லைஃபோட பர்பஸ் என்னென்னா இந்த பிறப்பை அழிக்கிறது. அப்போ அதுக்கு நிறைய வேஸ் இருக்குது, இந்த பிறப்பை அழிக்கிறதுக்கு நிறைய வழிகள். அப்போ நீங்கள் போகிற வழி, நீங்கள் கஷ்டப்பட்டு இவ்வளோ பிரச்சனைகளையும் கடந்து போய் கூட அந்த பிறப்பை அழிக்கலாம், இல்லைன்னா நீங்கள் இன்னொரு தடவையும் தவறுதலாக பிறக்கலாம். அப்போ ஒரு குருவோட வேலை என்னென்னா உங்களை அந்த முக்தின்ற பாதைக்கு இட்டு செல்லணும். ஆனால் அந்த போகிற பாதையை அழகான பாதையை, அதாவது முதல்ல இப்போ நான் உதாரணமாக முக்தியை பற்றியோ கடவுளை பற்றியோ நான் பேச வர்றேன்னா, இன்றைக்கி இருக்கிற மக்களுக்கு முதல்ல அவங்களுக்கு பண பிரச்சனை இருக்குது, அவங்களுக்கு ரிலேஷன்ஷிப் பிரச்சனை இருக்குது, ஆரோக்கியம் சம்மந்தமான ஒரு பிரச்சனை இருக்குது, அவங்கக்கிட்ட போயிட்டு இங்கே வாங்க, உங்களுக்கு கடவுள் பற்றி எங்கே இருக்கான்னு தெரியுமா, இந்த லைஃபோட நோக்கம் என்னென்னு கேட்டால், இன்றைக்கி நைட்டுக்கு எனக்கு சாப்பாட்டுக்கே பிரச்சனையாக இருக்குது, இல்லை கடவுள் எங்கே இருந்தால் எனக்கு என்ன, இல்லை இந்த லைஃபோட பிரச்சனையை பற்றியோ இல்லை முக்தி கதைகளை பற்றியோ எனக்கு கேட்குறது நேரம் இல்லைன்னுவாங்க. அப்போ நான் ஃபர்ஸ்ட் என்ன சொன்னேன்னா, முதல்ல இந்த வாழ்க்கையோட பிரச்சனைகளை ஃபர்ஸ்ட் தீர்த்து கொள்ளுங்க. நீங்கள் காலுக்கு மேலே கால் போட்டு உட்காந்து சாப்பிட்ற நிலைமையை கொண்டு வாங்க, பணத்துக்காக கஷ்டப்பட தேவையில்லைன்ற நிலையை கொண்டு வாங்க, நல்ல ஒரு ரிலேஷன்ஷிப்பில் சந்தோஷமாக இருங்க. அதுக்கப்புறம் நீங்கள் திங்க் பண்ணலாம். அப்புறம் வந்து கேளுங்க, சார் இந்த முக்தின்னு சொன்னீங்களே, கடவுளை பற்றி சம்திங் எதுவும் சொன்னீங்களே, அவர் எங்கேயோ இருக்கார், அவர் நம்ம அடையிறதுக்கான வே ஒன்று இருக்குன்னு சொன்னீங்களே அப்படின்னும் போது அப்போ அது உங்களுக்கு ஒர்க் அவுட் ஆகும். அப்போ இந்த லைஃபோட நோக்கம் முக்தி, அதாவது இந்த பிறப்பை துறக்கிறது இல்லை இல்லாமல் பண்ணுறது, இந்த வறுமையோடு நீங்கள் போய் சேர்றது, இது இந்த லைஃபோட நோக்கம். அதை அடையிற வழியை சிறந்த வழியாக கொண்டு போகிறது தான் ஒரு குருவோட வேலை. அப்போ அதுக்காகத்தான் எங்களுக்கு ஒரு Guru தேவைப்படுறார். லைஃப் பர்பஸாக இந்த லைஃப் எப்படி வாழணுன்ற வரமுறையோ இல்லை அதுக்கான நுட்பங்களோ எங்களுக்கு சத்தியமாக தெரியாது. நம்ம என்ன நினச்சிருக்கோம், அம்மா அப்பா பார்த்து வளர்கிறோம், அவங்க கரெக்டாக இருக்காங்கன்னு நம்ம நினைக்கிறோம், எங்களோட பக்கத்து வீட்டுக்காரங்களை பார்க்குறோம். இப்போ லைஃபோட ஃபோக்கஸ் அந்த வேலையே போயிடுது. நம்ம சரியான வாழ்க்கை வாழ்கிறோமா இல்லையான்னு கூட எங்களுக்கு தெரிய மாட்டேங்குது. அப்போ அதை சொல்லிக் கொடுத்து இப்படித்தான் ஒரு லைஃப் வாழணும், இங்கே வந்து கஷ்டப்படுறதுக்கும் பிரச்சனை சொல்கிறதுக்கும் குறை சொல்கிறதுக்கும் நீங்கள் இங்கே வரல, டெய்லியும் கூட ஒர்க்கில் இருக்கிற மேனேஜரை திட்டிட்டு இருக்கிறதுக்காக நீங்கள் இங்கே வந்தீங்க இல்லை, ரைட்? அப்போ உங்களோட லைஃபோட பர்பஸ் என்னன்றதை தெரிஞ்சுட்டு அபரிமிதமான வாழ்க்கையை நீங்கள் சொந்தமாக்கிக்கிறதுக்கு தான் ஒரு Guru உங்களுக்கு தேவைப்படுறார். அப்போ சில பேர் என்ன சொல்லுவாங்க, இப்போ ரீசெண்டாக ஒருத்தவங்க செஷன் வந்தவங்க சொன்னாங்க என்னென்னா, நான் கேட்டிருந்தேன், இப்போ இன்கொயரி பேசும்போது கேட்டிருந்தேன், நீங்கள் இப்போ என்னென்ன மெத்தட்ஸ் யூஸ் பண்ணுறீங்க லோ ஆஃப் அட்ராக்ஷன்லையோ லைஃப்லையோ? அவங்க ஒரு 5-6 மெத்தட்ஸ் சொன்னாங்க. அப்போ நான் கேட்டேன், இதெல்லாம் யார் உங்களுக்கு சொல்லிக் கொடுத்தாங்க? இல்லை, யூடியூப்பில் நான் வந்து ஒரு 2-3 பிரபல்யமான நபர்களோட பேரை சொல்லி இவரை ஃபாலோ பண்ணுறேன், இவங்களை ஃபாலோ பண்ணுறேன், இவங்களை ஃபாலோ பண்ணுறேன், இந்த புக்ஸை ஃபாலோ பண்ணுறேன்னு ஒரு 5-6 பேர் சொன்னாங்க. அப்போ ஒரே நேரத்தில் பல குருக்களை ஃபாலோ பண்ணலாமா இல்லை பின்பற்றலாமான்னு கேட்டால் அது அப்படி ஒர்க் ஆகாது. அது அப்படி ஒர்க் ஆகாது. ஏன் சொல்கிறேன்னா, நீங்கள் நல்லா கவனித்து பாருங்கள். நீங்கள் ஒரு இடத்த ரீச் பண்ணுறதுக்கு போகிறீங்க, கரெக்டாக ஒரு இடத்த ரீச் பண்ணுறதுக்கு போகிறீங்க. நீங்கள் ஒரே நேரத்தில் ஓசோவையும் ஒரே நேரத்தில் ரமணரையும் ஃபாலோ பண்ண முடியாது, கரெக்டாக? ஒரே நேரத்தில் 2 பேரையும் ஃபாலோ முடியாது. ஓசோ ஒரு விஷயத்தை சொல்ல விழிப்புணர்வுன்னு சொல்லுவார், ரமணர் நீங்கள் பக்தின்னு சொல்லுவார். நீங்கள் ரெண்டு பேரும் சொல்கிறத பார்த்து நீங்கள் உண்மையில குழம்பி போயிடுவீங்க. சார் 2 Guru போனாலும் உங்களுக்குள்ளே புதுசாக ஒரு Guru உருவாயிடுவாங்க. கடைசியாக யார் சொல்கிறதே அவங்க கேட்க மாட்டாங்க. ஸோ இதுதான் இங்கே நடக்கிற பிரச்சனை. ஸோ நீங்கள் ஒரு இடத்துக்கு போகணும்னு ஆசைப்பட்றீங்க, நீங்கள் என்ன பண்ணுறீங்க, அந்த இடத்துக்கு கார்லும் போகணும்னு ஆசைப்பட்றீங்க, பஸ்லேயும் போகணும்னு ஆசைப்பட்றீங்க, சேம் டைம் பைக்லேயும் போகணும்னு ஆசைப்பட்றீங்க. எப்படி காரில் ஒரு கால் பைக்கில் ஒரு கால் வச்சுட்டு போவீங்களா? ஸோ அப்படி ஒர்க் ஆகாது இல்லையா? ஸோ அதுதான் ஒரே நேரத்தில் 3-4 குருவை நீங்கள் ஃபாலோ பண்ணும்போது வர்ற பிரச்சனை. ஒரு யூடியூப்பில் ஒரு 10 பேருக்கு சேர்த்த மாதிரி ஒரு வீடியோன்னு போடுறாங்கன்னா அந்த போடுறவங்க யாருன்னு உங்களுக்கு தெரியாது, நீங்கள் யாருன்னு அவங்களுக்கு தெரியாது. அப்போ அதை பார்த்துட்டு ஓ இவங்க தான் என் குருன்னு சொல்லி மானசீகமாக எடுத்துகிட்டு அவங்க சொல்கிறதெல்லாம் கேட்டு கேட்டு இது பண்ணும்போது கடைசியாக நீங்கள் இடத்துல ஒரு ஸ்ட்ரக்காகி போய் நிற்பீங்க. அந்த இடத்துலேருந்து யாராலையும் வெளியே கொண்டு வர முடியாது. இதெல்லாம் இந்த யூடியூப் செஷனோ ரெக்கார்ட் செஷனோ நான் பண்ணுறது கிடையாது. அந்த வேயில் நீங்கள் யாருன்னு தெரியாமல் எப்படி உங்களை வந்து கைட் பண்ணுறதுக்கோ இல்லை உங்களுக்கு ஒரு அட்வைஸோ கொடுக்க முடியும்? சும்மா சொல்லலாம், நீங்கள் சிரித்து சந்தோஷமாக இருங்கன்ற பேசிக் அட்வைஸ் சொல்லி கொடுக்கலாம், கரெக்டாக. ஆனால் அவங்களோட பிரச்சனைகள் என்னென்னு தெரிஞ்சால் தான் அவங்களுக்கான சரியான சொல்யூஷன்ஸை ஒரு குருவால் கொடுக்க முடியும். அப்போ அங்கே குருவுக்கு உங்களுக்கான பிணைப்பு ரொம்ப முக்கியம். அப்போ ஒரே இடத்துல பல பேரை ஃபாலோ பண்ணுறது வந்து நடைமுறைக்கு உகந்த விஷயம் கிடையாது. ஒரு இடத்த நீங்கள் ரீச் ஆகணும்னா ஒரு வெஹிக்கிளில் தான் நீங்கள் போகணும். அந்த ஒரு வெஹிக்கிளில் போகும்போது நீங்கள் சரியாக அந்த இடத்தை அடைஞ்சிடுவீங்க, எந்த பிரச்சனையும் இல்லாமல் அடைஞ்சிடுவீங்க. ஸோ ஒரே இடத்துல ஒருத்தங்களை மட்டும் ஃபாலோ பண்ணுங்கள். அப்போ அப்படிப்பட்ட குருவை நான் எப்படி செலக்ட் பண்ணுறது? அப்போ ஒருத்தர் சொல்கிறத கேட்குறேன், ரைட், நீங்கள் சொல்கிற மாதிரி ஒருத்தங்க சொல்கிறது ஒரு குருவை நான் எடுத்துக்கொள்கிறேன். அப்போ அந்த குருவை நான் எப்படி செலக்ட் பண்ணுறது, இவங்க தான் எனக்கான குருன்னு நான் எப்படி கண்டுபிடிக்கிறது? அதுக்கு தான் குருவுக்கும் உங்களுக்குமான இணைப்புன்னு நான் சொல்ல வர்றேன். அது என்ன இணைப்பு? ஒரு குருவோடு நீங்கள் எப்படி இருக்கணுன்றது ரொம்ப முக்கியம். ஒரு குருவோட நீங்கள் எப்படி பின்னு பிணைஞ்சு இருக்கணுன்றது. குருவுன்னா என்னது? அவர் 4 அட்வைஸ் கொடுக்குறாரு, 4 டிப்ஸ் கொடுக்குறாரு, அதை நான் ஃபாலோ பண்ணிட்டு ஒர்க் ஆகுதுன்னா ஒர்க் ஆகுதுன்னு சொல்கிறேன், இல்லை ஒர்க் ஆகலைன்னா இல்லை நீங்கள் சொல்லிக் கொடுத்தீங்க எனக்கு ஒர்க் ஆகலைன்னு சொல்கிறேன். ஒரு 4 நாள் இருக்கேன், ஒரு 4 நாள் அவர் சொல்கிறத கேட்குறேன், வேலை செய்யலையா இன்னொரு குருவை தேடி போயிடுறேன். இப்போ அவங்கள்ட்டையும் போயிட்டு நான் சில விஷயங்களை ஃபாலோ பண்ணுறேன், அதுவும் ஒர்க் ஆகலை, இன்னொரு குருவை தேடி போகிறேன். இப்படி குருவை தேடுறதில்லை. இந்த மாதிரி கிட்டத்தட்ட 40-50 வருஷமாக குருவை மாற்றிட்டு இருந்த பல பேரை நான் பார்த்துருக்கேன். அவங்க யாரும் லைஃப்பில் சக்ஸஸ் ஆனவங்க கிடையாது. இப்போ கடைசியாக எங்கிட்ட வரும்போது ஒவ்வொரு ஒரு குருவை பற்றியும் கதை சொல்லுவாங்க. சொல்லி இவ்வளோ குரு உங்களுக்கு இருந்திருக்காங்களா, இவ்வளோ, ஆமாம், இவ்வளோ பேருடைய நான் பழகியிருக்கேன்னு அவங்க கதை சொல்லுவாங்க. அப்போ ஒரு குருவுக்கு உங்களுக்குமான இணைப்பு எப்படி இருக்கணும்னா, புத்தருக்கு ஒரு மரத்தில் ஞானம் கிடைச்சிது. அதை வந்து ஒரு அரச மரம்னு சொல்லுவாங்க, ரைட், போதி மரம்னு சொல்லுவாங்க. அது ஒரு அரச மரம். அப்போ அந்த அரச மரம் இப்போவும் உங்களோட எங்கேயாவது தெருவுக்கு நடுவிலையோ இல்லைன்னா ஒரு இடத்துலையோ அந்த அரச மரம் இப்போவும் இருக்குது. அதுக்கு பக்கத்தில் பைக் பார்க் பண்ணுவீங்க, அதுக்கு பக்கத்தில் சில பேர் படுத்து கிடப்பாங்க அந்த அரச மரத்தில். அவங்க யாருக்குமே ஞானம் கிடைக்கிறது இல்லை. ஆனால் புத்தருக்கு அதே அரச மரம் ஞானத்தை கொடுத்துச்சு, கரெக்டாக? அப்போ அந்த அந்த அரச மரத்துக்கும் புத்தருக்கு என்ன சம்பந்தம்? இப்போ இன்றைக்கி எல்லாரும் போயிருக்காங்க அதே அரச மரத்துக்குள்ள, அவங்க எல்லாருக்கும் ஞானம் கிடைக்கல. ஆனால் அதே அரச மரம் புத்தருக்கு மட்டும் ஞானத்தை கொடுத்துச்சு. அப்போ இங்கே நடந்தது என்னென்னா, அந்த அரச மரத்துக்கும் புத்தருக்கும் இடையில ஒரு கெமிஸ்ட்ரி இருந்துச்சு. இன்றைக்கி எல்லாரும் அது ஒரு மரம் மட்டும்தான், அங்கே புத்தரோட மூச்சாவே அந்த மரம் தான் இருந்துச்சு. அதனால தான் அந்த மரம் புத்தருக்கு ஞானம் கிடைச்சிது. இப்போ சில பேர் சொல்லுவாங்க, அவர் புத்தராக இருந்தாலும் ஞானம் கிடைச்சிது, இல்லை அவர் ஞானத்தை வேண்டி போய் உட்கார்ந்தார் அதனால. இல்லை, அவர் வெறும் தற்சமயம் அங்கே போயிட்டு அவர் சும்மா படுத்திருக்கும் போது அவருக்கு ஞானம் கிடைச்சிது. படுத்திருக்கும் போது அவர் ஒரு மூச்சு காற்றை கவனிச்சுட்டு அதுக்கப்புறம் தான் கிளம்பி உட்கார்ந்தார். அவர் ஒன்று ஒரு பர்பஸோடு போய் அங்கே உட்காரல, தியானத்துல கூட அவர் உட்காரல. இப்போ எங்கேருந்து இந்த பிணைப்பு உருவாகுதுன்னா, அது ஒரு உங்களுக்கும் அந்த குருவுக்கு இடையில ஒரு கெமிஸ்ட்ரி இருக்கும். அதுதான் மிக முக்கியமானது. ஒரு மரத்துக்கும் புத்தருக்கும் இடையில ஒரு கெமிஸ்ட்ரி இருந்துச்சு, கரெக்டாக. அதனால தான் அந்த மரம் புத்தருக்கு ஞானத்தை கொடுத்துச்சு. இன்றைக்கி அதே மரத்துக்குள்ள ஒருத்தங்க படுத்து கிடக்கிறாங்க, அவங்களுக்கு அந்த ஞானம் கிடைக்கல. இப்போ மகாபாரதத்தை ஒரு உதாரணத்தை பார்க்கலாம். இப்போ மகாபாரதத்தில் வந்து 5 சகோதரர்கள் இருந்தாங்க, பஞ்ச பாண்டவர்களில் 5 பேர் இருந்தாங்க. அதில் கிருஷ்ணனே அர்ஜுனனை செலக்ட் பண்ணான்னு நினைக்கிறீங்க? அர்ஜுனனோட பலசாலி இருக்காங்க, பீமன் இருக்காங்க, சகுலன் இல்லை நகாதேவனை வந்து செலக்ட் பண்ணியிருக்கலாம், இல்லை தர்மத்துக்கே பேர் போன தர்மனை செலக்ட் பண்ணியிருக்கலாம். எதனால் அர்ஜுனனை செலக்ட் பண்ண? இப்போ உதாரணமாக தர்மன்ட்ட போயிட்டு ஒருவேளை தர்மனை சூஸ் பண்ணி அவனுக்கு கீதை எடுக்க போயிருந்தான்னா, கர்ணனை போர்க்களத்தில் கொல்ல வேண்டிய சந்தர்ப்பத்தில் ஒரு அதர்ம செயலை செய்கிறதுக்கு கிருஷ்ணன் நினைக்கிறான். அப்போ அவன் வந்து தேர்லேருந்து கீழே இறங்கி அந்த தேர் சக்கரத்தை திருப்பும் போது அவனை கொல்லணும். அப்போ அந்த சமயத்தில் தர்மா இந்த நேரத்தில் நீ வந்து ஈட்டி எறின்னு சொன்னால் தர்மன் அதை செய்வானா? தர்மன் அந்த டைமில் கிருஷ்ணனுக்கு அட்வைஸ் பண்ணியிருப்பான், கிருஷ்ணா இது தர்ம செயல் கிடையாது அப்படின்னு சொல்லி கிருஷ்ணனுக்கு ஒரு கீதாவாக எடுத்திருப்பான். இது பீமன் கிட்ட போயிட்டு, பீமா இவனை இப்போ அடின்னு சொன்னால் ஒருத்தனை காட்டினா, கிருஷ்ணன் வந்து இவனை அடின்னு ஒருத்தனுக்கு சொன்னால், அப்போ பீமன் சொல்லியிருப்பான், நீ சொல்கிறான நான் ஏன் கேட்கணும், நான் துரியோதனத்தான் போய் அடிப்பேன்னு சொல்லி துரியோதனனை அடிக்க போயிருப்பான். எனக்கு சொல்கிறத கேட்க மாட்டான். ஆனால் அர்ஜுனன் அவனுக்கு நல்லதும் தெரியாது கெட்டதும் தெரியாது, தனக்கு என்ன முடிவுன்னு தெரியாது. அவன் சொந்த புத்தி அங்கே அவன் யூஸ் பண்ணல. அவன் முழுமையாக கிருஷ்ணன்கிட்ட எல்லா பொறுப்பையும் கொடுத்து, கிருஷ்ணா நீ என்னன்னு சொல்லு நான் செய்கிறேன். உயிர் போகிற சந்தர்ப்பங்கள் கூட அங்கே கிடைக்குது. அப்படி கிருஷ்ணன்கிட்ட விட்டு அங்கே போய் நின்னான் அவன். உயிர் போகிற அளவு சந்தர்ப்பம் கிடைச்ச போது கூட கிருஷ்ணனை தான் நம்பியிருந்தான். அந்த தன்மை தான் இங்கே ஒரு மாணவனுக்கு தேவைப்படுது. அங்கே அர்ஜுனன் தானான்ற தன்மையை இழந்து அங்கே ஒட்டுமொத்தமாக கிருஷ்ணனை வந்து அனுமதிக்கிறான். இதெல்லாம் செய்யறதுக்கு கிருஷ்ணனை அனுமதிக்கிறான். அப்போ அங்கே மகத்துவமான காரியங்கள் எல்லாம் நடக்க ஆரம்பிக்குது. இப்போ எங்களால் என்ன செய்ய முடியும்னு எடுத்துக்கும் போது உங்களால் எதுவுமே பண்ண முடியாது.
உங்களோட சக்திக்கு உட்பட்டு என்ன பண்ண போகிறீங்கன்னா ஒன்றுமே பண்ண முடியாது. அதுவே ஒரு குருவை நீங்கள் அலோவ் பண்ணும்போது, அவங்களும் உங்களோட லைஃப்பில் ஒன்று செய்கிறதுக்கு அனுமதிக்கும் போது உங்கள் சக்திக்கு அப்பாற்பட்டு சில விஷயங்களை அவங்க செய்கிறதுக்கு தகுதியுடையவங்களா அவங்கள மாற்றுறாங்க. இதுதான் நடந்துச்சு. அப்போ உங்களோட ஓன் டிசிஷன், நல்லது கெட்டதுன்னு எதுவும் ஆராயாமல் அங்கே ஒரு சிஷ்யனாக நீங்கள் அங்கே இருக்கும்போது உங்களுக்கு மகத்துவமான விடயங்கள் உங்கள் வாழ்க்கையில் அந்த குருவால் உங்களை சாதிக்க வைக்க முடியும். குருக்கிட்ட நான் எல்லா பொறுப்பையும் கொடுக்கணும். அப்போ அது எப்படி கொடுக்குறேன்னு கேட்டால், நீங்கள் இந்த புத்திலேருந்து சிந்திச்சு, ஓகே நான் வந்து இந்த புத்திலேருந்து சிந்திச்சு, ஓகே இவரை நான் குருவாக செலக்ட் பண்ணிட்டேன், இவர்கிட்ட போயிட்டு நான் எல்லாத்தையும் எல்லா பொறுப்பையும் கொடுக்க போகிறேன், இதனால் எனக்கு ஒரு நல்லது கிடைக்க போகுது அப்படி சொல்லி ஆராய்ஞ்சு புத்திசாலித்தனமாக சுயநலத்தோட இது கிடைக்கிற வரைக்கும் எடுத்துகிட்டு அதுக்கப்புறம் அவரை கண்டுக்காம விட்டுடலாம். அந்த மாதிரி அது செய்ய முடியாது. அப்போ ஒரு குருவை செலக்ட் பண்ணும்போது இந்த புத்தியிலேருந்து இந்த மூளையிலேருந்து அவருடைய கனெக்ட் ஆக முடியாது. அது எங்கேருந்து கனெக்ட் ஆக முடியும்னா உங்கள் ஹிருதயத்திலேருந்து கனெக்ட் ஆகணும். உங்கள் ஹிருதயத்திலேருந்து அந்த குருக்கிட்ட நீங்கள் சமர்ப்பணமாகணும். அப்படி ஆகும்போது மட்டும் உங்களோட வாழ்க்கையில் நீங்கள் பக்தி நிலைக்கு உங்களை கொண்டு போகும். அன்பை விட சிறந்த ஆயுதம் வேறு எதுவும் இல்லை. அன்பை கொண்டு இந்த உலகத்தில் அத்தனை விஷயங்களையும் சாதிக்கலாம். அந்த அன்பு உங்கள் வாழ்க்கையில் அத்தனை அபரிமிதங்களையும் கொண்டு வரும். அந்த குருவினால் உங்கள் வாழ்க்கையில் அத்தனை விஷயங்களையும் அனுமதிக்கிறதுக்கு செய்கிறதுக்கு நீங்கள் அனுமதிக்கிறீங்க. அந்த அனுமதியே உங்கள் வாழ்க்கையில் மிகப்பெரிய மாற்றத்தை கொண்டு வரும். அப்போ ஹிருதயத்திலேருந்து ஒரு குருக்கிட்ட நீங்கள் சரணடையும் போது அத்தனை மகத்துவமான விடயங்களையும் உங்கள் வாழ்க்கையில் நீங்கள் எடுத்துக்கொள்கிறீங்க. இப்போ நீங்கள் குருவிட்ட சரணடைஞ்சிட்டீங்க. இந்த குருவால் என்ன உங்கள் வாழ்க்கையில் பண்ண முடியும்? அப்படி என்ன அவங்க பண்ணிட போகிறாங்க? நீங்கள் இன்றைக்கி இருக்கிற பொருளாதார சூழ்நிலையை அவங்களால மாற்ற முடியும். உங்களோட ஆரோக்கியத்தோட தன்மையை அவங்களால மாற்ற முடியும். உங்கள் ரிலேஷன்ஷிப்பில் பிரச்சனை இருக்கா? ரொம்ப காலமாக சஃபர் ஆகிட்டு இருக்காங்களா? உங்கள் ஹஸ்பண்டோட உங்களுக்கு பிரச்சனை இருக்கா? உங்கள் ஒய்ஃபோட ஒரு பிரச்சனை இருக்கா? அந்த குருவால் அந்த பிரச்சனையை சமாளிக்க முடியும். அந்த பிரச்சனையை சரி பண்ணி உங்கள்கிட்ட தர முடியும். நீங்கள் எதிர்பார்க்குற சந்தோஷமான அந்த அபரிமிதமான ரிலேஷன்ஷிப்பை உங்களுக்கு அந்த குருவால் கொடுக்க முடியும். அவர் குறிப்பிட்ட காலத்துக்குள்ள நீங்கள் இன்னைக்கு இருக்கிற அந்த தளத்துலேருந்து உங்களை மேக்சிமமான சிறந்த ஒரு தளத்துக்கு கொண்டு, குருவால் சிறந்த தளத்துக்கு கொண்டு போக வைக்க முடியும். ஒரு குருவினால் எல்லாமே சாத்தியமாகும். ஒரு குரு உங்களோட வாழ்க்கையை மாற்றுறதுக்கான அத்தனை சக்திகளையும் கொண்டிருப்பாங்க. அந்த குரு எப்படிப்பட்ட குருன்னா, அவர் தன்னோட பிரச்சனைகளை விடவும் உங்கள் பிரச்சனையை பெருசாக நினைப்பார். தன்னோட பிரச்சனை மறந்துடுவார் அவர். என் ஸ்டூடெண்ட்ஸுக்கு இது ஒரு பிரச்சனை இருக்கா, அது எனக்கு மிக முக்கியமானது. அப்போ தன்னோட ஹெல்த்தையும் மீறி, தன்னோட சொந்த விருப்பு வெறுப்புகளையும் மீறி ஒரு ஸ்டூடெண்ட்டை பார்க்கறது தான் குரு. அப்போ குருவோட தளத்துலேருந்து எப்படி இருக்கும் அவங்க? அவங்க தன்னை விட தன்னோட ஸ்டூடெண்ட்ஸோட வாழ்க்கை பெருசாக நினைப்பாங்க. நினச்சி அதை சரி பண்ணி கொடுத்துட்டு தான் அவங்க அடுத்த வேலையை பார்ப்பாங்க. அப்படிப்பட்ட குருவை நீங்கள் தேர்ந்தெடுக்கும் போது உங்கள் வாழ்க்கை சிறப்பானதாக அமையும். சரி, அப்போ ஒரு குருவை நான் தேர்ந்தெடுக்கிறது எப்படி?
இப்போ நான் உங்களுக்கு சொன்ன விஷயங்கள்லேருந்து ஓகே, இப்போ இதெல்லாம் ஓகே, இப்போ எனக்கான குருவை நான் எப்படி தேர்ந்தெடுக்கிறது அப்படி கேட்டிங்கன்னா, ஒரு குரு கிட்ட எல்லாரும் போகிறாங்க, அவங்க எல்லாருக்கும் நல்லா வேலை செய்யுது, எல்லோரும் நல்லா பயனடைகிறாங்கன்னா அதை வச்சு ஒரு குருக்கிட்ட போகாதீங்க. அது இல்லை சரியான வே அங்கே செலக்டட். அந்த குரு தன்னோட லைஃப்பில் சக்ஸஸ் ஆகிருக்காங்க இல்லை சக்ஸஸ் ஆகலை அதை பார்க்காதீங்க. அவர் நல்லா இருக்காரா இல்லை நல்லா இல்லையா அதை ரெண்டுமே நீங்கள் செக் பண்ணாதீங்க. நீங்கள் செக் பண்ண வேண்டியது ஒன்று ஒன்று தான், அந்த குருவோட கருத்துக்கள் உங்களோட ஒத்து போகுது அதை பாருங்கள். மானசீகமாக அந்த குருவோட கருத்துக்கள் உங்கள் மனதோட ஒத்து போகுதா? உங்கள் மனம் அவங்களோட கருத்துக்களை கேட்கும்போது இவர் சம்திங் வித்தியாசமாக சொல்கிறாரு, இவர் சொல்கிறது ஏதோ ஒரு வகையில் எனக்கு ஒத்து போகிற மாதிரி இருக்கே, இவர் சொல்கிறதெல்லாம் நான் எனக்கு அக்செப்ட் பண்ணிக்கொள்ளக்கூடிய மாதிரி இருக்குது, ஏதோ ஒன்று உள்ள எனக்கு பண்ணுது, அது எனக்கு காலைல எழும்பும்போது உத்வேகமாக இருக்குது, இல்லை அது ஏதோ ஒன்று என்ன எனக்கு உள்ளேருந்து ஏதோ ஒன்று தூண்டுது, அவரோட பேசணும்னு தோணுது, இல்லை அவரை கம்யூனிகேட் பண்ணணும்னு தோணுது, இல்லை என்னை கைட் பண்ணுறதுக்கு அவரை அலோவ் பண்ணணும்னு தோணுது. அப்போ உள்ளே இருந்த ஒரு உள்ளுணர்வு எப்பவுமே எங்களை உறுத்திட்டே இருக்கும், இவர் தான் என்னோட குரு, இவர் சொல்கிறது இந்த வார்த்தைகள் எனக்கு எங்கேயோ பரிச்சயமானதாக இருக்குது, எங்கேயோ கேட்ட மாதிரி இருக்குது. இப்போ இப்படியான ஒரு குருவை நீங்கள் தேர்ந்தெடுக்கும் போது உங்கள் லைஃப் பெட்டரான லைஃப் அமையும். ஒரு குருவை தேர்ந்தெடுக்கும் போது அவரோட நிலைமையை பார்த்து தேர்ந்தெடுக்காதீங்க. அவரோட மற்ற ஸ்டூடெண்ட்ஸ் பணக்காரங்களானாங்களா, டெஸ்டிமோனிஸை கேட்குறீங்களா, அதை வச்சு செலக்ட் பண்ணாதீங்க. ஒரு குருவை எப்படி தேர்ந்தெடுங்கன்னா அவங்களோட கருத்துக்கள், அவங்க சொல்கிற வார்த்தைகள் உங்களை ஏதோ ஒன்று பண்ணுதா, அது உங்களை இன்னைக்கு இருக்கிற தளத்துலேருந்து இன்னொரு தளத்துக்கு உங்களை கொண்டு போகிற அளவுக்கான நம்பிக்கை அது கொண்டு வருதா, உங்களை ஏதோ ஒரு உள்ளுணர்வு உள்ளேருந்து இவங்கள்ட்ட போனால் இது சரியாயிடும் என்ற நம்பிக்கையை கொடுக்குதா, அப்போ அவங்க தான் சரியான குரு, அவங்கள தேர்ந்தெடுத்து கொள்ளுங்க. இந்த Video உங்களுக்கு பயனுள்ளதாக இருந்துச்சுன்னா, இந்த Video உங்களுக்கு பிடிச்சிருந்துச்சுன்னா கண்டிப்பாக லைக் பட்டனை கொடுங்க, அதோட கமெண்ட்ஸ் பண்ணுங்கள். மறக்காமல் உங்களோட மனசில் என்ன தோணுதோ அதை அப்படியே கமெண்ட்ஸாக பண்ணுங்கள். இந்த வீடியோவை உங்களோட ஃப்ரெண்ட்ஸ் இல்லை இந்த Video யாருக்கு சேருமானதாக இருக்கும் நினைக்கிறீங்களோ அவங்க கிட்ட இந்த வீடியோவை ஷேர் பண்ணிக்கொள்ளுங்கள். வாட்ஸ்அப் இல்லைன்னா வாட்ஸ்அப் குரூப்களில் இந்த வீடியோவை வந்து நீங்கள் ஷேர் பண்ணிக்கொள்ளுங்கள். இதே மாதிரியான நிறைய வீடியோவை நான் உங்களோட பகிர்ந்து கொள்ளணும்னு ஆசைப்பட்றேன். இன்னொரு வீடியோவில் நான் உங்களை சந்திக்கிறேன். நன்றி. வணக்கம்.